வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மாசி மாதத்தினுடைய சிறப்பு பலன்கள். பொதுவாக இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்த நாள் தான் மாசி மகம். சமயபுரம் மாரியம்மன் பிறந்த நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம். அதனால தான் அந்த அம்பாள் பேர் மகமாயின்றோம். இந்த மாசி மகத்தில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது மகா சிவராத்திரி வரக்கூடியது. அதே போல் காரடையான் நோன்பு, சுமங்கலிகளுடைய பூஜைகள். இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கோவில்கள், புனித நீராடல், பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, அம்பிகை வழிபாடு எல்லாமே ஒரு அற்புதமான பலனை தந்துவிடும். அப்படி ஒரு இருக்கு இந்த மாசி மாதத்தில். சரி, இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புனித நீராடுதல் ரொம்ப விசேஷங்க. பாவங்களை போக்கக்கூடியது. கடலில் குளிக்கிறது, குளங்களில் குளிக்கிறது, புனித நதிகளில் நீராடுவது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியது, இது எல்லாமே ரொம்ப அற்புதமான ஒரு விசேஷமான நாள். நல்ல பலனை தந்துவிடும். குழந்தை இல்லாத தம்பதிகள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு பண்ணும் பொழுது குழந்தை கருத்தரிக்கிறது, அதாவது கருத்தரிப்பதற்குரிய மாதமாக அமைஞ்சிடும். இந்த மாசி மகத்தில் பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு செய்வதும், மாரியம்மன் வழிபாடு செய்வதும் மிக, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாரியம்மன் இருக்குன்னா அந்த அம்பாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வைப்பதோ, அர்ச்சனை செய்வது, அந்த அம்பாளுக்கு எலுமிச்சை மாலை போடுவது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துவிடும். பொதுவாக இந்த எலுமிச்சை மாலைன்னு தான் ஒன்று ஞாபகம் வருது. தயவு செய்து பார்த்தீங்கன்னா இந்த ஊசியில் கோத்த பழத்தை தயவு செஞ்சு இந்த சில கோயில்களில் கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சுப்பாங்க. அம்பாளுக்கு மாலை போட்டுருவாங்க. அந்த மாலையை பிச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பழத்தை ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இருப்பாங்க. பொதுவாக ஒரு பழத்தை துளை போட்டாலே அதனுடைய பலி முடிஞ்சிடுச்சு. அப்பேற்பட்ட பழத்தை நம்ம வாங்கக்கூடாது. முழு பழத்தை இறைவனுக்கு சமர்ப்பிக்கணுமா, ஒரு முழு பழத்தை கொடுத்து அம்பாளனுடைய பாதத்தில் வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து ஜூஸ் போட்டோ அல்லது ஏதாச்சும் உணவில் சேர்த்துக்கிட்டோ நம்ம உள்ளுக்கு சாப்பிட்ணும். நம்ம என்ன செய்கிறோம், சாமிகிட்ட வச்சுட்டு அது மாட்டு காஞ்சி போய்டும். காஞ்ச உடனே தூக்கி குப்பையில் போட்டுருவோம். பொதுவாக அம்பாள்கிட்ட கொடுத்த பழத்துக்கு அப்படி ஒரு அற்புதமான சக்தி உண்டு. அதை நம்ம பயன்படுத்தணும். ஊசியில் கோத்த பழம்லாம் இல்லை, முழு பழத்தை கொடுத்து இறைவன்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிறது நல்லது. மகா சிவராத்திரி, அதாவது என்னைக்கு வருது இந்த மகா சிவராத்திரி? ஈசனை வழிபடக்கூடிய மிக அற்புதமான நாள், மோட்சம் கிட்டக்கூடிய நாள். அன்னைக்கு இறைவனை மட்டும், பகவானை மட்டும் நம்ம மனமாற வேண்டிக்கிண்டு நீ தான் கெதி அப்படின்னு சரணாதிகதி அடையணும். மகா சிவராத்திரி அன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள். என்னைக்கு வருது அப்படின்னா 15/2/2026 மாசி மாதம் 3ஆம் தேதி மகா சிவராத்திரி. மாசி மகம், மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம். சமயபுரம் மாரியம்மனுடைய நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். அதனால தான் மகமாயின்றோம். 2/3/2026 மாசி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து மாரியம்மன் வழிபாடு, வராகி வழிபாடு, பெண் தெய்வங்கள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். காரடையான் நோன்பு, கணவனுடைய ஆயுள் பலமும் குடும்பத்தில் நிம்மதியும் புத்திர விருத்தியும் வம்ச விருத்தி தரக்கூடிய நாளாக அமைஞ்சிடும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுமங்கலிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வந்து இருக்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துடும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் உங்களால் முடிஞ்சது மாங்கல்ய சரடு, வெத்தலை பாக்கு, பழம், பூவு, மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம், உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு துணி வச்சு ஒரு 5 சுமங்கலிக்கு உங்களால் எத்தனை பேருக்கு தர முடியுமோ தருவது மிக அற்புதமான பலனை தந்துவிடும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாதவங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, செல்வங்கள் வரக்கூடிய பணம், சம்பாதிக்கக்கூடிய பணம் கையிலே நிற்கலை, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வருஷம் வருஷம் இருப்பது மிக சிறப்பான பலனை தந்துவிடும். அவ்வளோ அற்புதமான நலம் இந்த மாசி மகத்தில் வரக்கூடிய முக்கியமான தினங்கள். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலனுக்கு நம்ம போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எப்படி இருக்குன்னா ரொம்ப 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 கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள். குடும்ப பிரச்சனைகளை மூன்றாவது நபர்களுடைய தலையீடு தயவு செஞ்சு வேண்டாம். உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துக்கணும். ஒருவரிடம் பணம் கொடுத்தனா திரும்ப வாங்க முடியுமான்னு 1க்கு 1000 முறை யோசித்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. லாபம் கணிசமாக தான் இருக்கும். ஐயோ போன மாதம் நல்ல வியாபாரம் ஆச்சு, இந்த மாதம் வந்து வியாபாரமே ஆளுன்ற புலம்பல் இருக்கும். அப்போ வர்றதை சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. கூடுமான வரைக்கும் இந்த காய்கறி வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டு போகிற பொருளை வாங்கி தம் பண்ணாமல் இன்றைக்கி விற்க முடியுமோ அதை மட்டும் விற்றுக்குன்னு தப்பிச்சுக்கிறது நல்லதுங்க. போன விலை கம்மியாக இருக்குன்னு நல்லா லாட் கணக்கில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அழிவு போய் தூக்கி குப்பையில் கொட்ட வேண்டாம். இந்த காய்கறி வியாபாரிகள் மிக கவனமாக இருக்கணும். பால் சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் மிக கவனமாக இருக்கணும். பூ சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் மிக கவனமாக இருக்கணும். உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் மிக கவனமாக இருக்கணும். ஐயோ எனக்கு ஹோட்டலில் ஒரு ஆர்டர் வந்தது கைவிட்டு போயிடுச்சுன்ன மாதிரி முன்கூட்டியே என்ன பண்ணிக்கலாம், அந்த ஆர்டருக்குரிய கணிசமான தொகையை முன்னாடியே வாங்கி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்னா நம்ம தப்பிச்சிக்கலாம்.
இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விரயம் அதிகமாகும், செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாகும். ஆனால் வருமானம் இருக்குமானால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருந்தால் வெளியே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தில் பிரச்சனைனா வெளியும் பிரச்சனை. பிள்ளைகளும் உங்கள் குடும்பத்தை மட்டும் பாருங்கள், இங்கே சந்தோஷமாக இருந்தீங்கனால வெளியே வந்து அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து செய்வினை இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கும். எனக்கு இவங்க செஞ்சிட்டாங்க அவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னு. தயவுசெய்து அந்த மாதிரியான மூட நம்பிக்கைக்கு போக வேண்டாம். செய்த வினை தான் செய்வினை. செய்வினைன்னா ஒருத்தவங்க யாரும் செய்ய முடியாது. செய்த வினை நம்ம முன்னாடி என்ன செய்தோமோ அதனுடைய வினை தான். அதனால் வந்து இந்த செய்வினை பாதிப்பு இருக்குன்னு நம்ப வேண்டாம். குலதெய்வ வழிபாடு எப்பேற்பட்ட தோஷத்தையும் குறைத்துவிடும். குலதெய்வ வழிபாடு மிக அற்புதமான ஒரு பலனை தந்திடும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. கூடா நட்பு கேடு தரும் என்பதை போல நண்பர்கள் வழியில் வந்து உபத்திரவங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும்னா அதை கையாளணும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். ஆன்லைன் வர்த்தகத்தில் இப்போ வேலை செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையுமே வந்து ரொம்ப வந்து நம்பிக்கை வைக்க வேண்டாம். எதை முடியுதோ அதை வந்து மட்டும் பாருங்க. முடியலன்னா அந்த ஒரு விஷயத்தை விட்டுருங்க. சீட்டு போட கட்டுறவங்க கொஞ்சம் முன்பின் தெரியாத நபர்களிடம் புதுசாக சீட்டு கட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆமாம், பண விரயங்கள் உண்டு. லோன் எடுக்கிறீங்களா, உங்களால் கட்ட முடியும்னா எடுங்க, இல்லைன்னா கஞ்ச குழ குடிச்சிட்டு உயிர் வாழுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக கையாளக்கூடிய மாதமாக தான் இருக்கும். சுப விரயம் செய்யலாம். திருமணம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு. இப்போ வரக்கூடிய வருமானத்தை நாளைக்கு வர்றதை சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயம்னா வீடு கட்டி கடன் வரக்கூடிய அமைப்பு, திருமணம் உடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கடன் வரக்கூடிய அமைப்பு நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கணையம் சம்பந்தப்பட்டது, ஆண்கள் கணையம் சம்பந்தப்பட்டது, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வாய்ப்புகள் தரும். சிறுநீரகம் சிலருக்கு மலச்சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இப்போ ஆரம்பத்திலேயே வந்து ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். மருத்துவம் உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் பரிகாரம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமையில் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடும், சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடும், செவ்வாய் வெள்ளி அசைவத்தை தவிர்த்து துர்க்கை செவ்வாய்க்கிழமை வந்து துர்க்கை அம்மனும் முருகர் வழிபாடும், வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் தாயார் கருடாழ்வார் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பலனை தந்துடும். இந்த காலகட்டத்தை தாண்டி நம்மளுக்கு சுபமாக மாற்றி கொடுப்பார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.